ஏன் இங்க கந்த சஷ்டி கவசம் பாடணும் அப்படின்னா, ரொம்ப அற்புதமா இந்த சித்தர் பூமியில பாடணும்னா இந்த கந்த சஷ்டி பிறந்ததே எதுனா சித்தன் வாழ்வுல தான் இந்த கந்த சஷ்டி பிறந்தது. சித்தன் வாழ்வுனா பழனின்னு அர்த்தம். இந்த பழனியில தான் கந்த சஷ்டி கவசம் பிறந்தது. அது இந்த கந்த சஷ்டி கவசம் பாடினா முருகன் வந்து நிற்பார். எப்படி பாடுறோம்? சஷ்டியை நோக்க சிஸ்டருக்கு உதவும் கீதம் பாட கிங்கினியாட மைய நடனம் செய்யும் மயில் வாகனனா கையில் வேளாளனை காக்கவென்று வந்து வான்னு சொல்லல, வந்துகிட்டு இருக்காருன்னு சொல்லல, என்ன சொன்னார்? வந்துன்னார். முதல்ல விஷயத்த சொல்றார். அந்த சஷ்டி கவசத்தை எப்படி படிக்கணுமா? மனம், உடம்பு, மனசு, வாக்கு மூணு நாளை படிக்கணும். எப்படி? மனசு, உடம்பு, வாக்கு. நிறைய பேர் கோயிலில் போய் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சஷ்டியை நோக்க சரவண பவா, சாமி பால் பாக்கெட் எடுத்துட்டு போங்க, சிஸ்டரை குதவும் செங்கதிர், அதை வெட்டி ஊத்துங்க, மேலே ஊத்துங்க, இந்தாங்க பூவு, சிஸ்டரை குதவும் செங்கதிர் வேல. இப்படி படிக்கக்கூடாது. மனசு, வாக்கு, உள்ளுக்குள்ள உடம்பு, இது அத்தனை சொல்றார். துதிப்போருக்கு வல்வினை போம். துதிக்கிறதுனா வாயில தானே பாடுவோம். துதிப்போருக்கு வல்வினை போம், நெஞ்சில் பதிப்போருக்கு மனசுனால சொல்லணுங்கிறார். முதல்ல வாக்குனால சொல்லு, அப்புறம் மனசுனால சொல்லு, அதுக்கப்புறம் நிஷ்டையும் கைகூடுங்கிறார். நிஷ்டைனா உடம்பு மனசு உள்ள அத்தனையும் சேர்ந்து ஒரே நேர்கோட்டில் வந்தா அதுக்கு பேர் நிஷ்டைன்னு பேர்.